அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் முதலும் முடிவுமாக இருக்கிறார். அவர் மிக வலுவாக ஆட்சி பலத்தை இழந்து ஜென்ம ராசியை விட்டு விலகி தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. இது ஒரு வகையில் வரவேற்கத்தக்க அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியன் ஆட்சி பலத்தை இழக்கக்கூடிய இந்த வேளையில் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட முதலும் முடிவுமாக ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடைய இந்த பெயர்ச்சியானது சிம்மராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. இது தெய்வம் எடுத்த முடிவு என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்த்தால் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் தன்னுடைய ஆளுமையும் அதிகாரத்தையும் பல்வேறு இடங்கள்ல மிக வலுவாக செலுத்துகிறாருங்க. அந்த வகையில் பார்க்கும்போது மனித வாழ்வில் மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகங்களில் ஒரு முக்கியமான கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் உஷ்ண கிரகமாக இருக்கிறாருங்க சூரியன். எனவே உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமைய வேண்டும் என்றால் அதில் நிச்சயமாக சூரியனுடைய பங்களிப்பும் மிக பெரிய அளவில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அவர் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகி நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிரடியான மாற்றங்களை நிறைவாக பதிவு செய்வதற்கான முதன்மையான யோகம் உண்டு என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சூரியன் ஜென்மம் அஷ்டமம் போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும் போது எதிர்பாராத வகையில் பல்வேறு வகையான தடைகளையும் சிரமங்களையும் அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். ஆனால் அதே சமயம் அவர் 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கூட பாருங்க. இருந்தாலும் கூட நீச்சம் பெற்று சஞ்சரிக்கும் போது அவ்வளவு சிறப்பான நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது. அதே போன்று அவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் போது அதிரடியான வளர்ச்சியை நிறைவாக எதிர்பார்க்கக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுப்பாருங்க. அப்படிப்பட்ட சூரியன் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட கிரகமாக பார்க்கப்படுகிறார். மனித வாழ்வில் உயர் பதவிகள் பொறுப்புகள் உங்களை தேடி வர வேண்டும் என்றால் அதில் நிச்சயமாக சூரியனுடைய பங்களிப்பும் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அந்த காரியத்தை தடை, தாமதம், அலைச்சல், சிரமம் இல்லாமல் சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும் என்றால் அதில் நிச்சயமாக சூரியனுடைய பங்களிப்பு மிக பெரிய அளவில் ஒன்றாக அமைந்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அப்படி வலிமை வாய்ந்த சூரியன் அதிக நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இல்லை, அதிக சிரமங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் இல்லை, நடுநிலையான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பிற்கு தான் மாறியிருக்கிறார். ஜென்மராசியை விட்டு விலகி இருக்கிறாருங்க. எனவே எதிர்பாராத வகையில பல அதிரடியான நன்மைகளையும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைவாக பதிவு செய்வதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகி எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான தொழில் ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக பதிவு செய்வதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் தனஸ்தானம் குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் நுழைகிறாருங்க. செப்டம்பர் 17ஆம் தேதி முதல் அக்டோபர் 17ஆம் தேதி வரை வலுவாக சஞ்சரிக்க போகிறார். அதற்கு பிறகு தைரியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். எனவே பல அதிரடியான மாறுதல்கள் மிகவும் வலுவாக சிம்மராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உருவாகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் பல்வேறு வகையான தடைகள், சிக்கல்கள் அனைத்தையும் விலக்கி வாழ்வில் நிறைவான மகிழ்ச்சியும் முன்னேற்றத்தையும் பதிவு செய்வதற்கான அற்புதமான வாய்ப்புகள் நிறைவாக உண்டு என்பதை திட்டவட்டமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க. சூரியன் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் குடும்ப ரீதியாக சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான கடுமையான நெருக்கடிகள், போட்டிகள், குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருக்கக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகள் போன்ற அனைத்திலும் நல்லதொரு மாறுதல் ஏற்படுகிறது. சூரியன் எழுதிய தலைவிதி மாறும் நேரமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் பல்வேறு விஷயங்களில் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு என்பதை திட்டவட்டமாக தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே சிம்மராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான தடைகள் விலகி சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் பதிவு செய்வதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். ஆனால் அதே வேளையில் மிக வலுவாக சூரியன் குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய தடைகள் நிச்சயமாக விலகும். குருவின் பார்வையும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறார். எனவே எதிர்பார்ப்பதை விட நல்ல மாறுதல்களை நிறைவாக பதிவு செய்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பல்வேறு வகையான கடுமையான நெருக்கடிகள், போட்டிகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உங்களுடைய வாழ்விற்கான வளர்ச்சி சார்ந்த பணிகளை மிக சாதகமாக பயன்படுத்திக் கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. இலக்கை அடையக்கூடிய வகையில் அத்தனை பணிகளையும் திறன்பட கையாளுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக கிடைக்கிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் உங்களுடைய படைப்புகளுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல வரவேற்பு கிடைக்கும். உங்களுடைய கருத்துகள் மிக பெரிய அளவில் நல்ல ஒரு மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பை உருவாக்குவதால் உச்சபட்ச வளர்ச்சியை நிறைவாக பதிவு செய்வதற்கான யோகம் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளில் நிச்சயமாக உண்டு. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மக்கள் மத்தியில் நற்பெயர் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் மிக பெரிய அளவில் வரவேற்பு நிறைந்தவையாக அமைவதற்கான யோகம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளை நுணுக்கமாக கையாளுவதால் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை முன்கூட்டியே நுணுக்கமாக கணித்து அதில் ஏற்படக்கூடிய சிரமங்களை இந்த தருணத்திலே அதற்கான தீர்வு காணக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக உள்ளது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் கலைத்துறை அரசியல் சார்ந்த பணிகளில் திருப்திகரமான சூழல் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு பெருவாரியான அலைச்சல்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக குறையும். எதிர்பார்ப்பதை விட இந்த தருணத்தில் கல்வி ரீதியான பணிகளில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக உண்டு. ஏனென்றால் வித்யாகரகரான புதன் உச்சம் பெற்று சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். அது மட்டுமல்லாது பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பாக செயல்படுவதற்கான ஆற்றலை வலுவாக கொடுக்கிறாருங்க சூரியன். சூரியனை கண்ட பனித்துளி போல் பெண்மணிகள் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள், தடைகள் தங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகி ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிறைவாக பதிவு செய்வதற்கான யோகம் வலுவாக பெண்மணிகளுக்கு கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளிலும் நல்ல வளர்ச்சி உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள லட்சுமி நரசிம்மர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய கடுமையான நெருக்கடிகள், சிரமங்கள் விலகி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் சிறப்பாக பதிவு செய்வதற்கான அற்புதமான யோகமும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.